ரெத்தினக்கோட்டை ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமினை அமைச்சர் மெய்யநாதன் துவக்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ரெத்தினக்கோட்டை ஊராட்சி வைரிவயல் கிராமத்தில் தமிழக அரசின் சிறப்பு திட்டங்களில் ஒன்றான மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நிகழ்ச்சியை சுற்றுச்சூழல், இளைஞர் நலன், காலநிலை மாற்றம், முன்னாள் ராணுவ வீரர்களின் நலன் ஆகிய துறைகளின் அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் சிறப்புரையாற்றி துவக்கி வைத்தார். இந்த சிறப்பு முகாமில் காவல்துறை, வருவாய்த்துறை, வீட்டு வசதி வாரியம், சுகாதாரத்துறை, லோன் வழங்கும் தாட்கோ போன்ற எண்ணற்ற துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் முகாமில் பங்கேற்ற ரெத்தினக்கோட்டை ஊராட்சி மற்றும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு அவை சம்பந்தமான உதவிகள் உடனடியாக கிடைத்திட வழிவகை செய்தனர். முகாமில் அறந்தாங்கி கோட்டாட்சியர் சிவக்குமார், வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் இத்ரீஸ், ஒன்றிய பெருந்தலைவர் மகேஸ்வரி சண்முகநாதன், வட்டாட்சியர் சிவக்குமார், ஊராட்சி தலைவர்கள் ரெத்தினக்கோட்டை ஆறுமுகம், அழியாநிலை அடைக்கப்பன், மாங்குடி பழனியாண்டி, முத்துராமலிங்கம், ஒன்றிய கவுன்சிலர் முருகன் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளும் பொதுமக்களும் திரளாக பங்கு பெற்றனர். இந்த சிறப்பு முகாமிற்கான ஏற்பாட்டினை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் குமாரவேலன் மற்றும் நளினி ஆகியோர் செய்திருந்தனர்.